சோதரர்களே இப்ராஹிம் அலி சலாத் அல்லா நண்பனாக நாலு விஷயத்துக்காக தேர்ந்தெடுத்தான் நாலு விஷயத்துக்காக வேண்டி இப்ராஹிம் அலி சலாத் அல்லா நண்பனாக தேர்ந்தெடுத்தான் அதுல உண்டு செல்லம கல்பகு ரஹ்மான் தன்னை அல்லாக்கு அப்படியே அர்ப்பணிச்சாங்க முஸ்லிம் ஆனாங்க இப்ராஹிம் அலி சலாம் முஸ்லிம் என்ன அர்த்தம் முஸ்லிம் என்ன அர்த்தம் தெரியுமா சரண்டர் ஆகிறது அல்லாக்கு முன்னால் அர்ப்பணிக்கிறது நான் ஒன்றும் இல்லையா அல்ல நீதா அல்லாஹ் அப்ப அல்லாஹ் கிட்ட இப்படி ஒப்படைச்சிருக்க கூட மலாய்க்கமார் சொன்னாங்களா யா

ஆடுகளை மேய்த்து கொண்ட ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓடி ஓடி வந்து என்னுடைய உள்ளத்துல உள்ள அல்லாஹ்வா ஏ ரப்பா பத்தியா தஸ்பீஹ் செஞ்சீங்க இத நான் கேட்டதே கிடையாது இன்னொரு தடவை சொல்லுங்களே இன்னொரு தடவை சொல்லுங்களே கேஞ்சிராங்க அப்ப அவங்க சொன்னாங்க சும்மா சொல்ல முடியல ஏதாவது வேணும் அப்படியா என்கிட்ட இருக்க லட்சக்கணக்கான ஆடு அதல பாதி எடுத்துக்கோ பாதி எடுத்தாச்சு இப்ப சொல்றாங்க சுபஹன் குத்துஸுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வ ரூஹ் சகோதரர்களே போதாது யாரோட உள்ளத்துல என்ன இருக்கோ அதை பத்தி எவ்வளவு பேசினாலும் போதாது

உங்களுக்கு தரது அநியாயம் இந்த ஆடுகளை மேய்ப்பதற்கு நான் அடிமையாக உங்களுக்கு இடையனாகிறேன் சுபஹானல்லாஹ் அந்த मलाइकाக போய் சொன்னாங்களா யா அல்லாஹ் தகுதியில்ான ஆல தான் தேடிட்டு என்ன கொண்டு வந்தா சொல்லு என்ன கொண்டு வர போற இப்راهيم আলাইহਿਸலாம் சொல்றாங்க நான் என்ன கொண்டு வந்தேன் இந்த ஆடெல்லாம் அல்லாஹ் தந்தது நான் பறக்கின்ற நேரம் துணி இல்லாம வந்தேன் யாரு சொல்லி उड़த்திட்டு பிறந்தது சொல்லுங்க பாப்போ யாராவது பறக்கறதுக்குனே உடுப்போட வந்தவா இல்ல வர்ற நேரம் ஆடு இல்லாம வந்தோம் உம்மாவோ அல்லது பக்கத்துல உள்ள மிசியோ ஒரு துணியால சுத்தி விட்டா போற நேரம் யாராவது உடுத்திட்டு போறோமா சொல்லுங்களேன் யாரு எந்த ஊர்ல கஃனை உடுத்திக்கிட்டு நான் மௌத்தா போக போறேன் அப்படி போனாரா இல்ல மௌத்தா போன பொருள் மோதிரத்தை கழட்டுறான் வாட்சை கழட்டுறான் பெரிய மகன் போன எடுத்துக்கிட்டுறான் உடுப்பு எல்லாம் எல்லாம் கலட்டு பொருள் வர்ற நேரம் இப்படி சுத்துறாங்களோ போற நேரமும் சுத்துறாங்க வரக்கொலையும் சுத்துறாங்க போக்கொலையும் சுத்துறாங்க சகோதரில் என்ன கொண்டு வந்தோ என்ன கொண்டு போறோம்